பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உண்ணா நோன்பு அறப்போர், அகிம்சை இவற்றின் மூலமாக நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்று இந்த உலகத்துக்கு அமைதியின் மூலமாக ஒரு நாடு சுதந்திரம் பெற முடியும் என்பதை நிரூபித்து காட்டியிருந்த காட்டிய தலைவர் தான் நம்முடைய அண்ணல் தேசப்பிதா காந்தியடிகள் ஆவார்கள். எனவே அவருடைய பிறந்த நாளான இன்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு இன்றைக்கு நாங்கள் வந்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்.
சார், உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக ஆனதுக்கு வந்து பல்வேறு விமர்சனங்கள் எதிர்கட்சி சார்பாக வைக்கப்படுகிறது. அதை நேற்று வந்து மூலவர் உற்சவர் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. அதை நம்ம வந்து எப்படி அதை வந்து உறுதியா இருக்கலாமா எப்படி?
சார், திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவனும் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஒவ்வொருவருடைய குரலும் திரு திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக வேண்டும் என்று அந்த கோரிக்கையை எங்களுடைய கழக தலைவரிடத்திலே ஒவ்வொருவரும் தங்களுக்கு தோதான வகையிலே தாங்கள் எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ அந்த வகையிலே சொல்லி வந்தார்கள். எனவே ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட துணை முதல்வர் தான் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை தவிர ஒரு சிறு சலசலப்போ எதிர்ப்போ எதுவுமே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அத்தனை தொண்டர்களும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள். அவரால் இன்னும் இந்த கழகம் புத்துயிர் பெறும், இன்னும் வளர்ச்சி பெறும். வருகிற தேர்தலிலே தலைவர் தளபதியினுடைய இருநூறு என்கின்ற இலக்கை அவருடைய உழைப்பு பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கை கழக தொண்டன் ஒவ்வொருவனுக்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
நேற்று ஆளுநர் பேசும்போது காந்தி சிலையிலேயே மது பாட்டில் கிடக்கு, அந்த அளவு தான் தமிழகத்துல காந்தி சிலையை பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஐடி
சார், ராத்திரியில போய் யாராச்சும் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் எதையாச்சும் போட்டு வந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து பராமரிக்கிறது அரசாங்கத்தின் மேலேயே குற்றச்சாட்டுகளை சொல்வது தவறான ஒன்று. இன்றைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் தினசரி காலையிலே அது சுத்தம் செய்யப்படுகிறது. நம்முடைய சென்னை மாநகராட்சி தினசரி காலையில் எல்லா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளுக்கு முன்னாலே ஏதாவது தூசு, ஏதாவது என்னென்ன குப்பை கூலங்கள் தேங்கியிருந்தால் அதை சுத்தம் செய்கின்றோம். ராத்திரில வந்துட்டு போறோம், நாங்கள் காலையில சுத்தம் செஞ்சிடறோம். ஆனால் உள்ளே நுழைய விடாமல் தடுப்பதற்கு வைத்திருந்தாலும் திருடன் திருடி ஏ வீட்டுக்குள்ள சுவரேறி குதிச்சு வர்றவன் நம்ம தடுக்கவா முடியும்? யார் வீட்லையும் திருட போகக்கூடாதுன்னு எவனையும் தடுக்க முடியாது. தடு நாம வந்து தடுத்து நம்ம தான் போராடணுமே தவிர வேறு ஒன்றும் அல்ல. எனவே எங்களை பொறுத்தவரைக்கும் அரசாங்கம் சுத்தமாக பராமரிக்கிறது.
சார், பருவமழை பருவமழை எதிர்கொள்ளும் விதமா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார், முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு.
நேற்று ஐடி கூட்டத்துல
இந்த நிலையில வந்து கடந்த ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி பெய்த மழை வந்து கிட்டத்தட்ட சாலையில தண்ணி கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி கிட்ட இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு சார் நம்ம தயாரான நிலையில இருக்கும்?
சார், மழை பெஞ்ச உடனே இடுப்பளவு தண்ணி இருந்தாலும் உடனடியா ஓடிடுது. அதைத்தான் நாங்க சொல்றோமே தவிர மழை பெய்கிற போது தண்ணி தேங்காதுங்கிறத சொல்லல. ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த மழைநீர் வடிகால் வழியாக வழிந்து ஓடிவிடும். எனவே பத்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்கின்ற பொழுது அந்த தண்ணீரை நாலு மணி நேரம் மூன்று மணி நேரத்துக்குள் எங்களால் அப்புறப்படுத்தி விட முடியும் என்றுதான் சொல்லுகிறோமே தவிர தண்ணியே தேங்காதுன்னு நாங்கள் எங்கேயும் சொல்லல. ஏன்னா ஒரே இடத்துல கொட்டுனா மழை தண்ணி தேங்கத்தான் செய்யும். அது செல்வது அது அந்த அந்த தண்ணீர் வந்து வெளியே செல்வதற்கான மாற்று வழியை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். மக்களுக்கு எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்கிறோம். அதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை.
அதிமுக ஐடி கூட்டத்துல வந்து செல்போன் எடப்பாடி கூட அது வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா?
எனக்கு தெரிந்த வரைக்கும் எந்த புகாரும் வந்ததாக தெரியவில்லை. எனக்கு தெரிந்தவரை
அந்த வீசு சம்பவம் நம்ம வந்து திமுக எப்படி பார்ப்பாங்க?
எங்களுக்கு அது உள்கட்சி சம்பவம். நாங்க ஏன் அதை பாக்குறோம்? அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ள நடக்குது. ஒருத்தர் செல்போன் வீசினார்னு சொல்றாங்க, இன்னொருத்தர் செல்போன் விழுந்துச்சுங்கிறாங்க. அது என்னன்னு அவங்களே முடிவுக்கு வரல. அவங்க முடிவுக்கு வந்து சொல்லட்டும் பார்ப்போம்.
நான் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அடுத்ததான் இளைஞர்களை குறி வைக்க அதிமுக வந்து பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கு இந்த பத்து அஞ்சாண்டு கால காலகட்டத்துல. இனி வருங்காலத்துல பத்து சதவீத வா- இளைஞர் வாக்குகளை அதிகரிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு உங்களுக்கு
இருக்கிற வாக்கை இன்னும் குறைக்க இழக்க போறார்கள் தவிர அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிமுகவில் நிச்சயமாக கிடையாது.
Mano Thangaraj அமைச்சர் வந்து பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் அவர் அமைச்சர் வந்து மாற்றிருக்காங்கிற ஒரு கருத்து.
அதுவெல்லாம் தவறான கருத்து, தவறான குற்றச்சாட்டு.
பொன்முடி மினிஸ்டர் பொன்முடிக்கு அதே மாதிரி தான் சொல்றாங்க, ஆளுநரோட மோதல் போக்கு கடுமையா இருந்ததுனால அவரை மாத்திருக்காங்க அப்படின்னு அப்படி ஒரு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் அந்த மாதிரியான ஆளுநருடைய மோதல் போக்கு கடுமையாக இருந்தது என்பதற்கெல்லாம் மாற்ற முடியாது. அந்த அதுக்காக அவர் ஒன்றும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே அவர் வந்து அமைச்சரவையிலிருந்து அன்றைய தினம் நீக்கம் செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் அமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கின்றாரே தவிர அது அதே ஆளுநரால் தான் அவர் அமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கிறார். எனவே அங்க வந்து ஆளுநருக்கு அவருக்கு மோதல் போக்குனால லாக்கா மாத்தினாங்க அப்படின்னு ஒன்று சொல்ல முடியாது. உயர்கல்வித்துறை என்பது மிகவும் பின்தங்கிய ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும். எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் அந்த லாக்கா கொடுக்க பெரிய லாக்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படி என்கின்ற குற்றச்சாட்டு எழுந்ததையும் இந்த ஒரு மாற்றத்தின் மூலமாக உடைத்தெறிந்து விட்டார் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
புதுக்கோட்டை ஜெயிலண்ணே.
ஏற்கனவே ஏற்கனவே ஆளுநர் சம்பந்தப்பட்ட துணைவேந்தரா பல்வேறு பட்டமளிப்பு விழாக்களை பொன்முடி வந்து புறக்கணிச்சிருக்காரு. சமீபத்துல டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல அந்த பட்டமளிப்பு விழாவை நீங்க வந்து இப்போ
நான் புறக்கணிக்கல. அன்னைக்கு எனக்கு வேறு பணிகள் இருந்த காரணத்தால் நான் செல்ல முடியவில்லை. அதை நான் முன்பேயே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கும் பல்கலைக்கழக பதிவாளருக்கும் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். அன்றைய தினம் வேறு பணிகள் இருக்கின்ற காரணத்தால் தான் வர இயலவில்லை தவிர வேறு ஒன்றும் இல்லை. புறக்கணிக்கணும்னா நான் போன வருஷமே புறக்கணிச்சிருக்கணும். போன வருஷம் வரைக்குமே நான் கலந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனவே அதனால நான் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. புறக்கணிக்க சொல்லி எந்த விதமான இதுவும் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு ஆளுநர் அன்றைக்கு அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சரவை பதவியேற்பின் போது ஆளுநர் முதலமைச்சருடைய கார் வரை வந்து அவரை வழி அனுப்பி விட்டு சென்ற காட்சியையும் நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள்.
அந்த புதுக்கோட்டை ஜெயில்ல ஒரு பன்னெண்டு பேர் வயிற்றுப்போக்கால பாதிப்புள்ளானாங்க. அந்த அடிப்படை வசதி சரியா இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இது என்ன?
புதுக்கோட்டை ஜெயில்ல பன்னெண்டு பேர் வயிற்றுப்போக்குனால பாதிக்கப்பட்டாங்க.
ஆ அதாவது அதுல வந்து தண்ணி லீக்கேஜ் ஆயிடுச்சு, வேற சாப்பாட்டுனால எந்த விதமான குறையும் கிடையாது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். நீங்க எந்த சிறைச்சாலைக்கு சென்று உணவை பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கிறோம், அழைத்து செல்ல தயாராக இருக்கிறோம். தண்ணி லீக்கேஜ் ஆன உடனே அங்க இருக்கவங்க வேற தண்ணிகளை குடித்த காரணத்தால் ஏற்பட்ட குறைதான். அதுவும் உடனடியாக நேற்றே சரி செய்யப்பட்டு விட்டது. நிச்சயம் இதுவரைக்கும் இது அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் கிடையாது. அப்ப திடீர்னு மட்டும் எப்படி ஒரு ஒரே நாள்ல அன்னைக்கு தண்ணி அந்த பைப்பு உடைஞ்சதுனால ஏற்பட்ட விளைவுதானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. சிறைச்சாலைகள் இன்றைக்கு நல்ல முறையிலே பராமரிக்கப்படுகின்றன. அங்கே இருக்கக்கூடிய எந்த சிறைவாசியும் எந்த குற்றச்சாட்டும் சொல்வது கிடையாது.